இங்கு சிவன் மூன்று கண்களைக் கொண்டவராக உள்ளார். கோவில் குளத்தில் புனித நீராடினால் தீய நோய்கள் குணப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. நெற்றிக் கண்ணை உடைய இறைவன் என்று போற்றப்படுகிறார். இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பல்வேறு கல்வெட்டுகள் உள்ளன. இந்த வீடியோவில் ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோவில் மயிலாப்பூரில் உள்ள பழமையான கோவிலாக கருதப்படுகிறது. இங்கு மூலவராக விருபாக்ஷீஸ்வரர், தெய்வீக அன்னையான சக்தி தேவி விசாலாட்சி அம்மன் உள்ளனர். சென்னை மயிலாப்பூர் பகுதியில் உள்ள பஜார் சாலையில் விருபாக்ஷீஸ்வரர் கோவில் உள்ளது. நெற்றிக்கண்ணை உடைய இறைவன் சிவன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இக்கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. விருபம் என்றால் இயற்கைக்கு முரணானவர், அக்ஷி என்றால் கண்கள் என பொருள்படும். கோவில் மைதானத்தில் அதிகாரப்பூர்வ கோவில் தொட்டியும் உள்ளது. சிவகங்கை என்று அழைக்கப்படும் இக்குளத்திலிருந்து வரும் புனித நீரால் நோய் உள்ளவர்கள் குணமடைவதாக கூறப்படுகிறது. பிரதான கோவிலின் கருவறையில் பல கல்வெட்டுகள் உள்ளன. இக்கோவிலில் காணப்படும் கல்வெட்டுகள் 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. கிழக்கு நோக்கிய விருபாட்சீஸ்வரர் சுவாமி சன்னதியும் தெற்கு நோக்கிய விசாலாட்சி அம்பாள் சன்னதியும் உள்ளது. விருபகேஸ்வரர் என்ற பெயருக்கு மூன்று கண்களை உடையவர் என்று பொருள். சிவபெருமான் தெய்வீகமான மூன்றாவது கண்ணைக் கொண்டிருப்பதால் இது ஒரு அசாதாரண அம்சமாகும். இங்கு முனிவர் குற்ற சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயம் புண்ணிய பூமியானது. அனைத்து உயிரினங்களின் வாழ்விற்கும் தேவையான தெய்வீக ஜீவசக்தியை அருள்பாதிக்கு சிவன். இங்கு உள்ள கோவில் குளத்தில் புனித நீர் ஆடினால் தீராத நோய்களை குணப்படுத்தும் சிவன் என்று நம்பப்படுகிறது. மகா முனிவர் குற்ற ரிஷி இக்கோவிலில் சிவபெருமானை வழிபட்டுள்ளார். இங்கு பாலவிநாயகர் சன்னதி, சனீஸ்வர பகவான் சன்னதி உள்ளது. கோவில் அமைப்பு பிரமிப்பு ஏற்படுத்தும் அளவில் உள்ளது. கோவில் தரிசன நேரம் காலை 6:30 முதல் மதியம் 11:30 வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8:30 வரை. கோவில் முகவரி: டிவி கோவில் தெரு, தியாகராஜபுரம், மயிலாப்பூர், சென்னை, தமிழ்நாடு 600004. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.